படம் சூப்பராக இருந்துச்சு, சொல்லவே வேணாம். ஆஸ் லைக் மாரி செல்வராஜ் ப்ரூவ் பண்ணிட்டாரு. ஜாதி மதம் அது எல்லாத்துக்கும் மேலே, ஜாதி ஒழிப்பு எல்லாத்துக்கும் மேலே அந்த மெசேஜும் ஒன்று கன்வே பண்ணுறாருல, அதுக்கு நிஜமாவே ரொம்ப ஹேட்ஸ் ஆஃப் பண்ணணும். சும்மா யங்ஸ்டர்ஸ்லாம் வராங்க, வெறும் இந்த ஜாதி இதை மாதிரிலாம் கலவரம் அந்த மாதிரிலாம் இல்லாமல் சம மெசேஜ் ஏதோ ஒன்று இன்புட்டாக ஃபீட் பண்ணுறாரு. நிஜமாவே அவரை மீட் பண்ண முடிஞ்சதுன்னா நேரில் போயிட்டு ஒரு thank பண்ணணும்னு ஆசையாக இருக்கு. வாழை தான் ரொம்ப எமோஷ்னலாக கனெக்ட் ஆச்சு. வாழை மலை இங்கே அழுகெல்லாம் வரல, but connected. So far Dhruv Vikram பெரிய ஃபேன் அந்த மாதிரிலாம் கிடையாது. பட் இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் மேபி ஃபேன் லிஸ்ட்டில் அவரும் இருப்பார். அப்புறம்லாம் சொல்லவே வேண்டாம் சார். அவருக்கு அவர் ஆக்டிங் கமெண்ட் பண்ணுற அளவுக்குலாம் நம்ம இல்லை. அவர் ஆசிஷியல் பாட்டே கரெக்ட். ஒரு அப்பாவோட எமோஷன் அப்படியே எல்லாரோட அப்பாவும் மனசில் என்ன இருக்குமோ எமோஷனலி அந்த இடத்துல ரொம்ப கனெக்ட் ஆச்சு கிளைமேக்ஸில். இது நல்லாவே பார்க்கலாம்.
படம் சூப்பரா அருமையா இருக்கு. கோடி ரூபா கொடுத்தாலும் இந்த மாதிரி படத்தை பார்க்கவே முடியாது. சூப்பர் மாரி செல்வராஜ் சூப்பரா இருக்கு சார். ரெகுலரா வந்து பார்க்கலாம், நல்லாவே இருக்கு படம். ஃபேண்டாஸ்டிக். நல்ல கருத்து சொல்றாங்க சார். ரெண்டு சமுதாயம் மாட்டிக்குது, மல்லிக்கிட்டு யாரோ ஒருத்தர் ஜெயிக்கிறாங்க, அந்த கஷ்டத்துல இருந்து ஒருத்தர் போய் ஜெயிக்கிறாரு. நல்லா இருக்கு படம். புதுல்.
மஜாவா இருந்துச்சுண்ணா படம், செம்மையா இருந்துச்சு. நானும் இந்த மாரி அச்சீவ் பண்ணணும்னு பார்த்துனுங்கிறேண்ணா. ஆ எல்லாமே நல்லா பண்ணாங்கண்ணா, படம் சூப்பராக இருந்துச்சுண்ணா. தேங்க்ஸ்ண்ணா.
படம் செம்மையாக இருக்குது. எனக்கு பார்த்தீங்கன்னா தென்காசி தான். எங்கள் ஊரில் இதே மாதிரி தான் லைவாக நடந்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் டெய்லி டெய்லி அனுபவிக்கிறத வந்து நேச்சுரலாக காமிச்சிருக்கிறாப்புல. எனக்கு ஒவ்வொரு செகண்டும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே உடம்பு ஃபுல்லாக ஒவ்வொரு செகண்டும் புல்லரிச்சிக்கிட்டே இருக்குது. நேச்சுரல் ஏமா எப்படி நடக்கும் அப்படிங்கிறத கன்ஃபார்மாக நாங்கள் ஏற்கனவே எங்கள் ஊரில் தென்காசி பார்த்தீங்கன்னா நாங்கள் நேச்சுரலாக பார்த்துருக்குறோம். அதனால் இதை பார்க்கும்போது ஒவ்வொரு செகண்டும் புல்லரிச்சுது. மாரி செல்வராஜ் ரொம்ப அருமையாக எடுத்திருக்காப்புல. இது வந்து நம்ம தென் மாவட்டங்களை வந்து ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Thanks.
சூப்பராக இருந்தது சார். ஆக்சுவலாக ஹீரோ நிறைய வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருக்கிறாரு, அது ந- நல்லாவே தெரியுது. ஆக்சுவலி நான் வந்து தூத்துக்குடியில தான் படித்தது வளர்ந்தது எல்லாமே. எங்கள் ஊர் அப்படியே கண்ணுக்கு முன்னாடி பார்த்த மாதிரி இருந்தது. அவர் அப்படியே டிஃப்ரெண்ட்டாக அந்த இதில் நான் பார்த்தேன். அப்படியே எங்கள் ஊர் பையன் மாதிரியே இல்லை நான் அவரை பார்த்தேன். ஸோ ஹாப்பியாக இருந்தது. டிக்கெட்டே எல்லாமே எங்கள் ஊருக்கு போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல். ஸோ நிஜமாவே சூப்பராக பண்ணியிருந்தார். படத்தில் எங்கள் ஊரில் ஆக்சுவலாக கபடி தான் வந்துட்டு மெயின் அங்கே. ஸோ அதை வந்துட்டு நல்லா கொண்டு வந்திருந்தாங்க. அண்ட் இன்னொன்று என்னென்னா, இப்போ உள்ள தலைமுறைக்கு வந்து நல்ல ஒரு நியூஸ் சொல்லியிருந்தாங்க. இங்கே வந்து திறமை பேசும், எங்கனாலும் திறமை பேசும் அப்படின்றத வந்துட்டு இதில் ரொம்ப நல்லா காமிச்சிருந்தாங்க. ஸோ ஜாதி எதுவுமே அதுக்கு தடை கிடையாது, எங்கே இருந்தாலும் திறமைன்ற ஒரு விஷயம் எங்கனாலும் நம்மளை கூட்டிகிட்டு போகும் அப்படின்றது இந்த படத்தில் ரொம்ப நல்லா சொல்லியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக சொல்லணும் சார். அவர் மாரி செல்வம் சார் நிஜமாவே வந்துட்டு அந்த கதைக்கு ஒரு அழகான ஒரு உருவம் கொடுத்துருக்கிறாரு இந்த படத்தில். அதுக்கு கரெக்டாக ஆளையும் நல்லா ந- ஆஹ் அதுக்கு த க தகுந்த கதாபாத்திரங்களையும் நல்லா செலக்ட் பண்ணியிருந்தாங்க. கதாபாத்திரங்கள் யாருமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு நல்லா பண்ணியிருந்தாங்க. அந்த படத்துக்கு மெயினாக அந்த க- தேர்ந்தெடுத்த கதாபாத்திரங்களும் அதுக்கு உயிர் கொடுத்துருந்தாங்க. ஸோ நல்லா இருந்தது. துருவ் சார் வேற லெவல் சார். அதான் நான் சொல்லிட்டேன், எங்கள் ஊர் பையனை எங்கள் ஊர் பையனை நான் பார்த்த மாதிரி இருந்தது. அஹ் நிஜமாவே அவருக்கு ஹேண்ட்ஸ் அப். சூப்பராக இருந்தது சார்.
ஆ படம் நல்லாயிருக்கு. அதாவது ஒரு க எல்லாரும் ஒன்று, அதாவது மோட்டிவேட் பண்ணுறாங்க. ஏன்னா பசங்களெல்லாம் எப்படி நல்லா படிக்கணும், நல்லா நல்லா லெவலுக்கு வரணும், ஜாதி மதங்கள்லாம் இல்லை, எல்லாருமே அதாவது ஒருத்தனுக்கு ஒரு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை இம்ப்ரூவ் பண்ணி அவரை மேலே லெவலுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்கு நல்லா மோட்டிவேட் பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் இருக்கணும். இன்னும் வர்ற ஜென்ரேஷனுக்கு வந்து இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கட்டும். ரொம்ப எமோஷ்னலானது. ஒவ்வொரு சீன்லாம் ப வந்து ஒரு சில இதில் இது அட்டன் பண்ண முடியலன்னு வருத்தப்படும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதெல்லாம் வந்து ஊக்கப்படுத்தி ம வர்ற ஜென்ரேஷனை வந்து நல்லா டெவலப் பண்ணி விட்டு அடுத்த ஜென்ரேஷன் நல்லா முறையில் ஒற்றுமையாக இருக்கணும், நல்லா எல்லாத்துலேயும் சக்ஸஸ் பண்ணணுங்கிற எண்ணத்தோடு எல்லோரும் ஊக்கப்படுத்தணும். ஜாதி மதங்கள்லாம் ஒழியணும் அப்படிங்கிறதான் முக்கியம் ஒன்று. நல்லா சூப்பராக பண்ணியிருக்காரு. எல்லாருடைய நடிப்பும் நல்லா இருக்குது. அப்படியே அந்த க கேரக்டராகவே ஆகிட்டாங்க. மாரி செல்வராஜுக்கு மேலும் மேலும் வாழ்த்துக்கள் சொல்கிறேன்.
படம் நல்லா இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆக்டிங்கு, டேரக்ஷன் எல்லாமே நல்லா இருந்துச்சு. இருக்கிற தடையெல்லாம் தாண்டி முன்னேற முடியும் அப்படின்றத நல்லா காட்டியிருக்காங்க. ஆ சூப்பராக நடிச்சிருக்காங்க. எல்லா ஆக்டர்ஸுமே நல்லா நடிச்சிருக்காங்க. எமோஷ்னலாக கனெக்ட் ஆகுதான்னு தெரியல, ஆனால் எனக்கு படம் எடுக்கணுன்ற ஆசை இருக்குது. அதனால சொ நிறைய படம் பார்க்குறதுனால கொஞ்சம் அந்த மாதிரி தடையெல்லாம் தாண்டி வர முடியும் அப்படின்ற ஒரு இது இருக்கு. ஆ ஆ பார்க்கலாம்.
ஆ படம் நல்லா இருக்கு. எல்லாரும் ஃபேமிலியாக வந்து ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, கப்புள்ஸு எல்லாரும் வந்து பார்க்கலாம். செம படம். விக்ரம் சாரோட பையன் நல்லா பண்ணாங்க படம். கபடி நம்மளோட தமிழோட கல்ச்சர் வந்துட்டு கபடியா, ஸோ எல்லாரும் பார்க்கலாம். ஓகே, நல்லா இருக்கு. ஆ ம் படம் விறுவிறுப்பாக இருக்குது, லவ் சூப்பராக இருக்குது, ப்ளஸ் ஹெல்ப் பண்ணுறாங்க எல்லாரும். அவங்க வந்து சின்ன இடத்துலேருந்து பெரிய இடத்துக்கு போயிட்டு பண்ணுறாங்க. ஸோ எல்லாரும் பாருங்க, செம்மையாக இருக்குது. ஆ emotionally connect and sisters bonding and fathers bonding nice. எல்லாரும் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே பார்க்கலாம். ஆ அந்த அங்கிள் பட்டாசு பாலு சார் நம்மளுக்கு வந்து முன்னிலேருந்தே தெரியும். அந்த படம் பேர் தெரில, சூப்பராக இருக்குது. நீங்கள் எல்லாரும் வந்து பாருங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன்னு வந்து பாருங்க, என்ஜாய் பண்ணுவீங்க. இந்த படம் இல்லாமல் டியூட் படம், டியூட் படத்தை பற்றி அப்புறம் பேசிக்கலாம். இந்த படம் செம்மையாக இருக்குது. என்னால் நான் சொன்னேன்னு வந்து பாருங்க. இல்லைனாலும் நீங்கள் ரிவ்யூ பார்த்துட்டு ப்ரோமோ பார்த்துட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். ஓகே, பாய் பாய் மக்களே.
சூப்பர்ண்ணே படம், வேற லெவலு.
படம் சார், படம் சூப்பராக இருக்கு. கிளைமேக்ஸ் தெரியுமா, ஒரு கிளைமேக்ஸ் ஒரு சீன் வரும் பாருங்க, அது ஏதோ எந்த தெய்வம் சிவாஜி கணேசன் ஒரு பாட்டு இருக்குல்ல, அது போல் சூப்பராக அந்த கிளைமேக்ஸில் கொண்டு வந்துட்டாங்க. அந்த சீனை கொண்டு வந்து இதில் சொல்லிட்டாங்க. அவ்வளோதான் உண்மை. சூப்பர் சார், ஒன்றும் கிடையாது. கான்செப்ட் என்ன, மாரி செல்வராஜ் எப்போ பாரு இந்த சாதி பற்றி எடுத்துகிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்களே, அது சாதியை பற்றியில் ஒரு அடிப்படை ஒரு மனுஷன் எப்படி உருவாகி வெளில வர்றாரு, அதை ஒரு கான்செப்டாக வச்சுருக்காங்க. ஆனால் இது மக்கள் மத்தியில் பார்க்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, மாரி செல்வராஜ், பா ரஞ்சித்து, இதை போல் உள்ள ஆளுக்கெல்லாம் வந்து இதை சாதி ரீதியாக எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வன்மையாக கண்டிப்பாங்க.
இதில் வன்மெல்லாம் கிடையாது. அவங்கள புரிஞ்சு புரிஞ்சுப்பாங்க, மேல் மேலே உள்ளவங்க கீழே உள்ளவங்க புரிஞ்சுப்பாங்க. இதை கான்செப்ட்னா ஒரு அடிப்படை ஒரு ஆள் எப்படி உருவாக்குனாரு இதான் ஒரு கான்செப்ட். ராங்கில் அதுனா சார் எப்பயுமே அது பண்ணுறது. அவர் அவர் மாறிச்சல் வேற லெவல். அவர் கஷ்டப்பட்டு வந்தவர்ல, ஏன்னா அந்த தென் மாவட்டத்தில் உள்ளவங்களாம் அவர் கஷ்டப்பட்டு வந்தவர்ல, அவருக்கு என்ன வழி என்னன்னு தெரியல. இப்போல்லாம் இருக்கப்பட்டவங்க தான் அந்த சமுதாயத்தில் வளர முடியும். அவர் இல்லாத போது தென் மாவட்டத்தில் வந்தவங்க இல்லை, இப்போல்லாம் சும்மா வரல, ஒரு வளர்ச்சிக்காக வந்தவங்க இல்லை. அவரு கஷ்டப்பட்டு தான் நல்லா எடுத்திருக்காரு. இதை எப்படி மக்கள் மத்தியில் கொண்டு போகிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆ பசுபதியில் அவருடைய கேரக்டர்லாம் சூப்பரான கேரக்டர் சார். பசுபதியோடைய எல்லாம் ஒரு இப்போ கிடையாது, குசேலன் படம் இருக்குல்ல, அதுலேருந்து நட்பு ரீதியாக பண்ணுறது ரஜினி சார் பண்ணுறதுக்கும் இப்போ அவர் பண்ணுறதுக்கும் பசுபதி சார்லாம் அடிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு கேரக்டரு. சார் பட்டா சார் பட்டான்னு ஒரு படம் வந்துடல, அதை போல் ஒரு யாருமே சாதி பற்றி பேச வேணாம். ஆனால் அந்த சமுதாயத்தை பற்றி பேசுகிற போது ஒரு அடிப்படை ஒரு மனுஷன் எப்படி வளரணும், ஸ்போர்ட்ஸில் யாருமே இப்போ இந்தியா டீமுக்குள்ள ஒரு ஆள் உள்ள அனுப்பிச்சோன்னா சாதாரண விஷயமா, எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதை போல் இவர் ஒரு ஆளை கொண்டு வந்திருக்கு. இதான் சார். ஓகே, நன்றி, வணக்கம். Okay, thank you.
நல்லா இருந்துச்சுண்ணா, சூப்பராக இருந்துச்சு.
நல்லது.
ஒரு மாரி செல்வராஜ் படம் அப்படின்னாலே நமக்கு தெரியும், அடிப்படையிலேருந்து எப்படி பிரச்சனை இல்லை மனுஷங்க எப்படி வளர்ந்து வராங்க அப்படிங்கிறத கா கண்டிப்பாக காட்டுவாங்க. அதே மாதிரி நல்ல விஷயமா காட்டிருக்காரு. ரெண்டு ரெண்டு பேரும் இதில் படத்தில் காட்டிருக்காரு, அந்த தென் மாவட்டத்தில் இருந்த ஜாதி தலைவர்களை. ஆனால் யாரையுமே வந்து உயர்த்தியும் காட்டல, தாழ்த்தியும் காட்டல. நல்லா அந்த படத்துக்கு தேவையான கதையாக அது அமைஞ்சுது. அந்த கலவரத்தை லாஸ்ட்டாக கொண்டு வர மாதிரி அதுலேருந்து எப்படி அவர் அந்த பையன் முன்னாடி வராரு அப்படிங்கிறத காட்டியிருக்காங்க. ரொம்ப நல்லாவே இருந்தது படம்.
படம் சூப்பராக இருக்கு ப்ரோ. ரொம்பவே அற்புதமாக எடுத்துருக்காரு மாரி செல்வராஜ். கதை இந்த திருப்பு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இது விக்ரம் பையனாங்கிற மாதிரி ஆச்சரியமாக இருக்குது. விக்ரமே மிஞ்சிடுவார் போல இருக்குது. நல்லா இருக்குது படம். படத்தில் வந்து எல்லாரும் அனைவரும் சமம் தான் சொல்ல வராங்க. ஒருத்தன் வந்து ஒரு கிராமத்தில் வந்து ஒரு சாதி மதம் இதெல்லாம் கடந்து மேலே வருது இப்போ இருக்க கரிகாலத்துக்கு கரெக்டாக எடுத்திருக்காங்க. அதனால் தென் மாவட்டத்தில் உள்ள கதையை இனிமேல் அப்படி இந்த கதைக்கு ஏற்ற மாதிரி இருந்தால் கரெக்டாக அதே மாதிரி இருக்கும் ப்ரோ. அவரோட ஆ அவரோட நடிப்பு, துருவ விக்ரமோட நடிப்பு ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. நினச்சி பார்க்காத அளவு அட்டகாசமாக எடுத்திருந்தாங்க. ஆ எல்லாரும் பார்க்கலாம் ப்ரோ.
படம் நல்லா நான் சூப்பராக நான் படம் படம் வேறு லெவலு. கபடி பிளேயர் சூப்பர், வேறு லெவல் படம். நான் அது இல்லாமல் விக்ரம் ரசிகர் தான். விக்ரமோட பையனா ரொம்ப விக்ரம் அப்போலேருந்தே எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. விக்ரம் சி சி பீமா படத்துலேருந்து ரொம்ப பிடிக்கும். ஆனால் படம் வேறு லெவல்ண்ணா. அந்த கபடி பிளேயரு கீழேருந்து மேலே இல்லை, கீழே யாரும் கிடையாது. அதில் எல்லாரும் ஈக்குவலாக பார்க்குறாப்புல. ஆனால் படம் செம்மையாக இருக்குது. அந்த கபடிக்கோசம் ரொம்ப போராட்டம் பண்ணி கீழேருந்து மேலே போய் ரொம்ப ஜப்பானுங்க தான், ஜப்பானுக்கு இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு போகிறாப்புல. படம் பயங்கரமாக இருக்குண்ணா. மியூசிக் அதான் சொல்ல, மியூசிக் வேறு லெவல்ண்ணா. ஃபஸ்ட்டு மியூசிக்கே சூப்பராக ரன்னிங்கில் ஓடுவாப்புல. அந்த மியூசிக் பாட்டுக்கு ஏற்ற மாதிரி பயங்கர மியூஸ் பண்ணாங்க. ஆ பார்க்கலாம் படம் ரெண்டு வாட்டி எப்போ எத்தனை வாட்டி வேணால் பார்க்கலாம். நானும் விக்ரம் ரசிகர் தான். அதனால விக்ரம் பத்தி குத்திருப்பேன். வேறு.
படம் சூப்பராக இருக்குண்ணா. மாரி செல்வராஜ் இயக்கத்தில் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது படம். ரொம்ப ரசித்து பார்த்தாங்க பசங்களும், நல்லா ரசித்து பார்த்தாங்க. ரொம்ப அருமை, சூப்பர்.
இல்லை, எல்லா சமுதாயத்தையும் சேர்த்து எல்லாத்தையும் பார்த்து பக்காவாக பண்ணியிருக்காங்க, பிளான் பண்ணி. சூப்பர், நல்லா அருமையான படம், நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க, எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க.
நல்லா இருந்துச்சு ப்ரோ, சூப்பராக இருந்துச்சு. bison நல்லா இருந்துச்சு. மியூசிக்லாம் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. அதில் படத்தில் வந்து கபடி தான் ப்ரோ, பயங்கரமாக இருந்தது. பிளே பிளேயர்ஸுக்குலாம் நல்ல ஒரு விஷயம் கபடி தான். உண்மையாக இருந்துச்சு. அவரெல்லாம் சொல்லவே வேணாம் ப்ரோ, எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். இந்த படத்துலேருந்து இன்னும் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. நல்லா பண்ணியிருக்காரு அவர். என்ன ப்ரோ, ப கபடி வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே வந்து பண்ணுறாங்க தான் சொல்லிருக்காங்க. நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. எல்லாருமே வந்து பார்க்கணும். இப்பயுமே ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது ப்ரோ, நல்லா இருக்கு. எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. Thank you.
ஆ நல்லா தான் இருந்துச்சு படம். ஃபுல்லாகவே கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு நிறைய. அவர் இந்தியாவுக்காக வின் பண்ணும்போது அது ஒரு நல்ல ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஃபீல் குட் மூவி ஃபுல்லாக. ஒரு எப்படி வந்து ஒரு சமூகத்துலேருந்து வெளியே வராங்க அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ மஸ்ட் வாட்ச் ஃபிலிம், மோட்டிவேஷனாக இருக்கும். யா ஆ நான் துருவ் ஃபேன் தான். ஸோ அதனால் it's obviously good. இல்லை இல்லை, துருவ் மட்டும் தான்.
படம் சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. எல்லா சீனுமே நல்லா இருக்கு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கு. ஆ சூப்பராக பண்ணிருக்கேன், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குண்ணா. நல்லா ஆக்டிங். ஓகே,
நல்லா இருந்துச்சு. எல்லாமே அவங்களோட மோட்டிவேஷன் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அந்த ஜாதி அதெல்லாம் இல்லாமல் இது பண்ணுறது, கேஸ்ட் பற்றி தான் ஃபுல்லாக ஃபஸ்ட் கிளாஸ் நல்லா இருந்துச்சு. ஆக்டிங் செம்மையாக இருந்தது. துருவ் விக்ரம் ஆ சூப்பராக இருந்துச்சு.
ஆனால் படம் வந்து உண்மையிலேயே மிகவும் அருமை. நல்ல ஒரு கருத்தான படம். இப்போ உள்ள சமூகத்துக்கு ஏற்ற படம். ஒருவன் திறமையால் மட்டுமே வாழ்க்கையில் முன்னேற முடியுங்கிறத இந்த படத்து மூலியமாக தெரிவிச்சிருக்காங்க. சாதினால மதத்தினால அல்ல, ஒருவன் திறமையால் மட்டுமே இந்த சமூகம் முன்னேறும். எல்லாமே சூப்பர், அருமையாக பண்ணியிருக்காங்க.
நல்ல ஸ்டோரி சார், நல்லா பண்ணியிருக்கிறாப்ல விக்ரம் சார்.
ரொம்ப நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. ஆனால் ஃபைட் சீன் எல்லாம் செம்மையாக இருந்தது. கபடி எல்லாம் செம்மையா ஆடினாங்க. சூப்பர் மூவி, ஆனால் நல்லா தான் இருந்தது.
படம் நல்லா இருக்குங்க, நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரி நல்ல ஸ்டோரி. ஆக்சுவலாக வந்து சாதாரண நேரத்தில் வந்து கிராமத்துலேருந்து வந்தவங்களும் ஜெயிக்க முடியுன்றது ஒரு ஒரு நல்ல மெசேஜ். ஆக்சுவலாக அது நல்லா பண்ணியிருக்காங்க. துருவ் நல்லா பண்ணியிருக்காங்க. நல்ல மூவி துருவ்.
சூப்பராக இருந்தது துருவ் விக்ரம். இது இந்த மூவி தான் அவரோட டேர்னிங் பாயிண்ட் நினைக்கிறேன். எல்லாமே கரெக்டாக இருக்கு இந்த மூவில, நல்லா இருக்கு. கபடி செம்மையா இருக்கு.
ஆ சூப்பரா இருந்துச்சுண்ணா. அசினா படம், மாரி செல்வன் சூப்பர்ண்ணா. நீங்க எத்த படம் அந்த போல
சூப்பரா இருந்துச்சு படம், சூப்பரா இருந்துச்சு. எல்லாமே ஸ்கிரீன் பிளே எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. அப்படியே உறைஞ்சு நிக்க வச்சிட்டாரு.
படம் சூப்பராக இருக்குண்ணே. படம் இப்படி தானே இருக்கணும். மக்கள் நல்லா இருக்கும், நல்லா இருக்கு படம். படத்தோட கதை எல்லாமே நல்லா தானே இருக்கு. ஹீரோட ஆக்டிங் நல்லா இருக்கு, நல்லா செம்மையாக எடுத்திருக்காங்க. கருத்து தான் அந்த ஜாதி பிரச்சனை இல்லாமல் ஜாதி மதம் இல்லாமல் எல்லாருமே ஒத்துமையாக இருக்கணும், அதுதான் படமே. நல்லா இருக்கு. இந்த ஆட்டி இளைஞர்கள் எல்லாருமே நல்லா பார்க்க வேண்டிய படம் தான். நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. கதை கதை நல்லா
அருமையாக இருக்கு சார். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு.
செமையா இருக்கு, சூப்பரா இருக்கு. பயங்கர ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க, செமையா இருக்கு படம்.
ரொம்ப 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 நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு, அருமையா இருக்கு, சூப்பரா எடுத்திருக்காங்க.
செமையா இருக்கு
படம். சூப்பர், சூப்பரா இருக்கு. சூப்பர் படம்,
நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு. கபடி தான் செம்மையா பண்ணியிருக்காங்க.
சூப்பராக ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
படம் நல்லா இருந்தது, சூப்பர்.
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
செம்மண்ணா செம்மண்ணா. படம் நல்லா இருக்கு, படம் நல்லா இருக்கு. படம் நல்லா இருக்கு.
மஜாவா இருந்துச்சுண்ணா படம். படம் செம்மையாக இருந்துச்சுண்ணா. அவர் ஆக்டிங் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஏதோ விக்ரம் சார் அகைன் பார்த்த மாதிரி இருந்துச்சு. சூப்பராகவே இருந்துச்சு. மாஸ் படம்.
சூப்பராக இருக்குது படம்.
நல்லா தான் ப்ரோ இருக்கு படம்லாம் பார்க்கலாம்.
படம்லாம் அற்புதமா இருக்குது ப்ரோ.
பயங்கரமா இருக்கு.
பயங்கரம்ண்ணா. இல்லை, நல்லா இருந்துச்சு. இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு இல்லை, பட் அவங்க சொல்ல வேண்டியது சொல்லிட்டாங்க. அந்த ஜாதி அது எதையும் இல்லாமல் கொண்டு வரது தான்.
படம் சூப்பராக இருக்கு. செகண்ட் டைம் பார்த்துட்டு இருக்கு.
படம் நல்லா இருந்தது.
படம் சூப்பரா இருக்கு. இல்ல ஆக்டிங் எல்லாரோட ஆக்டிங்குமே நல்லா இருக்கு.
நல்லா இருந்து வேற லெவலுங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்கு.
படம் சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சூப்பர் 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 மூவிண்ணா. வேற
வேற மாதிரி வேற மாதிரி.